பெருசா கேப்டன் எயிட் நம்பர் பிள்ளைகுளம் அணியினருக்கு.
ஸ்டார்ட் கொடுத்தியா?
Nine seven ready, nine number ready.
அடுத்த ஆட்டமாக Odakkarai A VS Ullavankulam தயார் நிலையில் இருங்கப்பா.
Odaikkarai Ulavankulam.
புளியகுளம் நட்சத்திர ஆட்டக்காரர் பெரியசாமி, முன்னாள் கபடி சாம்பவான் ராமச்சந்திர புதல்வன், சூப்பர் பாஸ் ஆகிறார்.
ஆ எத்தனை பேர் பார்க்காங்க? எத்தனை பேர் பார்க்காங்க? பாப்பாங்க பாரு, நாளைக்கு காலைல நல்லா
இப்பொழுது பிள்ளைகுளத்து நட்சத்திர ஆட்டக்காரர் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
வருவான், சூப்பர் பாஸ் ஆகி வருவான்.
இரண்டு வெற்றி புள்ளி பிள்ளைகுளம் அணியினருக்கு.
பிளஸ் முடிச்சு இப்போ காலேஜ் பஸ் போயிருக்காரு.
இரண்டு வெற்றி புள்ளி. சிறந்த லூப்.
ஃபர்ஸ்ட் கொஞ்சம் தான் பாயிண்ட் எடுத்தாங்க.
அண்ணன் ஒரு பக்கம் இருக்காரு. ஜீரோ ஜீரோ சிக்ஸ் எல்லாரும் போனஸ் போடுவார் கண்ணன்.
ஒரு வெற்றி புள்ளி எம்எம்கே. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பிள்ளைகுளம்.
பிள்ளைகளும் இரண்டுல.
தட்டி விடு.
Bonus M M K.
Bonus point.
அடுத்த ஆட்டமாக இரண்டாவது ரவுண்டாக Odakkarai A versus Ullavankulam.
அருமையான படி, அருமையான படி.
அதனைத் தொடர்ந்து K M C Puliyangudi versus Pulankudiyiruppu. K M C Puliyangudi versus Puliyangudiyiruppu. Odakkarai A versus Ullavankulam இரண்டாவது round. K M C Puliyangudi versus Puliyangudiyiruppu. அப்புறம் முடியிருப்பு
ஒருவர் மீண்டும் நம்பர் ஃபைவ் சூப்பர் பாஸ் ஆகிறார்.
ஒரு வெற்றி புள்ளி பிள்ளைகுளம் அணியினருக்கு. Odakkarai A versus Ullavankulam தயாரா இருங்க. அடுத்த ரவுண்டு. அதனை தொடர்ந்து ரெண்டாவது ரவுண்ட்ல போனா கேஎம்சி புளியங்குடி வெர்சஸ் புலங்குடியிருப்பு. ரெண்டாவது ரவுண்ட்ல Odakkarai A versus Ullavankulam. அடுத்த மேட்ச், அதுக்கு அடுத்த match K M C Puliyangudi versus Pulankudiyiruppu. இதான் கடைசி முதல் ரவுண்டு.
ஆறு மூன்று.
இது முதல் ரவுண்டு முடிஞ்சிடும்.
புள்ளிக்குளம் ஆறு.
ரெண்டாவது ரவுண்டு முதல்ல ஓடக்கரை ஏ வெர்சஸ் உலகம். அடுத்த ரெண்டாவது round K M C Puliyangudi versus Pulankudiyiruppu. பெருசு ஆ பெருசு ரெண்டு பாயிண்ட்.
பெருசு ரெண்டு பாயிண்ட்.
பெருசு ரெண்டு point.
Time out by A P M.
கபடி விளாண்டா பாரு, அட்டி அங்க பாரு.
ரெண்டாவது ரவுண்டு Odakkarai A versus Ullavankulam தயாரில் இருங்க. இப்போ விளையாட விளையாட்டு முதல் ரவுண்டு முடியுது. அடுத்த ரெண்டாவது ஆட்டமாக கேஎஃப்சி புளியங்குடி வெர்சஸ் புலங்குடி இப்போ தயாரா இருங்க. ஒரு போனஸ் ஒரு புள்ளி, இங்க ரெண்டு புள்ளி புள்ளியோடம். இரண்டாவது ரவுண்டில் Odakkarai A versus Ullavankulam இரண்டு வெற்றி புள்ளிகள் பிள்ளைகுளம் அணியினர். Odakkarai A versus Ullavankulam ரெடியா இருங்க. ஏபிஎம் ஒண்ணு ஒரு வெற்றி புள்ளி. இடைவேளை
பதிமூன்று ஐந்து. பிள்ளைகுளம் பதிமூன்று.
Side change.
பதிமூன்று ஐந்தா
Odaikkarai A versus Ullavankulam ரெடியா இருங்க. Side change.
இல்ல இப்ப ஸ்கோர் எப்படி சொல்லுங்க? பதிமூன்று ஐந்து பிள்ளைகுளம் பதிமூன்று, ஏபிஎம் ஐந்து. புள்ளி வித்தியாசம் எட்டு. எட்டு புள்ளி வித்தியாசத்தில் பெருசு விளையாடிட்டு இருக்காங்க. Odakkarai A versus Ullavankulam ரெண்டு ரெண்டாவது ரவுண்டு கேஎஃப்சி புளியங்குடி வெர்சஸ் புலங்குடி இப்போ தயாராங்க. ரெண்டாவது ரவுண்ட்ல மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பிள்ளைகுளம் அணியினருக்கு.
இரண்டாவது சுற்றில் முதல் ஆட்டமாக ஓடைக்கரை ஏ, அதனை எதிர்த்தாலும் உழவன்குளம். இரண்டாவது ஆட்டமாக கே எம் சி புளியங்குடி, அதனை எதிர்த்தாலும் புலவன்குடியிருப்பு.
உலகத்தின் நட்சத்திர ஆட்டக்காரர் பெருசு, இந்த மிஸ்டர் பெருசு சிறந்த ஆட்டக்காரர். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். பிள்ளைகுளம் பதினான்கு ஏழு.
இரண்டாவது ரவுண்டு முதல் ஆட்டமாக ஓடக்கரை ஏ வெர்சஸ் உலகம். வாங்க, பக்கத்துல வந்துடலாம். ஏழாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தலையில போட்டு நீ கொட்டி பேசு. அப்புறம் நீங்க கபடியில இறங்கியெல்லாம் லேசா ஒரு ரவுண்டு வாங்க. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ஸ்கோர் நீங்க சார் ஏபிஎம் எவ்வளவு? பதினாலு ஏழா? பிள்ளைகளும் பதினாலு, ஏபிஎம் ஏழு, பதினஞ்சு ஏழு. தேர்ட் பிள்ளைகளும் தேர்ட்.
பதினஞ்சு ஏழுல சேனல் பேராடா தமிழ் கபடியா?
அப்பலையா உங்களுக்கு டிஷர்ட் எல்லாம் ரெடியா இருக்கு, ஷார்ட்ஸ் ஷூ எல்லாம். முத்துலிங்கம் ஃப்ரெண்டு வேற நீங்க. ஆ நீங்க இறங்கி நீங்க இறங்கினாதான் எங்க ஐயா அப்ப நீங்க இறங்க, தயவு செய்து ஓடக்கரை காட்டி இறங்கி மானத்தை காப்பாற்றணும். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Odakkarai versus Ullavankulam. Odakkarai versus Ullavankulam. அப்படியா உங்க ஷூ எல்லாம் ரெடியா இருக்கு, வாங்க. அதனை தொடர்ந்து கேஎஃப்சி புளியங்குடி வெர்சஸ் புலங்குடி தயார் இருங்க. எங்க போறாங்க? Odaikkarai VS Ullavankulam தயாரா இருங்க.
பதினைந்து பத்து பிள்ளைகுளம் பதினைந்து.
இதில் கேப்டன் அப்போலோ தான். அவருக்கு டிஷர்ட் எல்லாம் ரெடியா இருக்கு, கோச்சிங் கொடுக்க எல்லாம் ஆளுங்க. நீங்க முத்துலிங்க மாதிரி அப்படி உடம்பு வச்சுட்டு இறங்காம இருக்கீங்கன்னா ஆச்சரியமா இருக்கு. கேஎஃப்சி புளியங்குடி வெர்சஸ் புலங்குடி தயாரா இருங்க.
அதற்கு அடுத்தபடியான ஆட்டமாக
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம். அடுத்த தயாரா இருக்கப்போ ஓடக்கரை வெர்சஸ் உலகம்.
குரு பார்த்து பார்த்து
இரண்டு வெற்றி புள்ளி பிள்ளைகளும்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம்.
ஓடைக்கரை ஏ அணியினரும் உலகங்குளம் அணியினரும் தயார் நிலையில்
தயார்ல உள்ள வந்துடணும். தயார் நிலை யாரு சொன்னா இறுதிக்கட்ட அழைப்பு.
கிரவுண்டு கிட்ட வந்துருங்க.
அதனை தொடர்ந்து கேஎஃப்சி புளியங்குடி வெர்சஸ் புலங்குடிப்பு ஒரு வெற்றி புள்ளி பிள்ளைகுளம். பிள்ளைகுளம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஓடக்கரை ஏ வெர்சஸ் உலகம். அதனை தொடர்ந்து கேஎஃப்சி புளியங்குடி வெர்சஸ் புலங்குடிப்பு. அப்படியா நீங்க ஒரு டீஷர்ட் போட்டு கிரவுண்ட்ல வர்ற ஆவம் தான் எங்களுக்கு ஒரு பெருமை.